வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. சனிக்கிழமை ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை, யமகண்ட காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஒன்பதற்கு. இன்றைய திதி பிற்பகல் இரண்டு பதிமூணு வரை சப்தமி, பின் அஷ்டமி. இன்றைய நட்சத்திரம் மாலை ஆறு ஐம்பத்தி மூணு வரை அஸ்தம் நட்சத்திரம், பின் சித்திரை நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் அதிகாலை ஐந்து ஐம்பத்தி எட்டு வரை அமிர்த யோகம், பின் மரண யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சதயம் நட்சத்திரம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு செவ்வாய், மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு திடீர் வரவுகளால் மேன்மை உண்டாகும். கால்நடை வியாபாரத்தில் ஆதாயம் உண்டாகும். வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். பயணங்களில் சிறு சிறு மாற்றங்கள் உண்டாகும். விளையாட்டு தொடர்பான விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். இன்றைய நாள் நலம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். கடினமான விஷயங்களையும் எளிதாக செய்து முடிப்பீர்கள். முயற்சிக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மறைமுக தடைகளை வெற்றி கொள்வீர்கள். இன்றைய நாள் லாபம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். உறவினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். சிந்தனையில் தெளிவு கிடைக்கும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கிடைக்கும். கல்வியில் இருந்து வந்த மந்த நிலை விலகும். சமூக பணிகளில் மதிப்பு உயரும். இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு செய்யும் முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டாகும். திட்டமிட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள் கைகூடி வரும். வீட்டின் தேவைகள் அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். உறவினர்களின் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். இன்றைய நாள் போட்டிகள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு உத்தியோக பணிகளில் இருந்து வந்த தாமதங்கள் நீங்கும். வியாபாரத்தில் சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்படுவது நல்லது. பேச்சுக்களில் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். இன்றைய நாள் நட்பு அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு மனதளவில் இறுக்கமான சூழல் உண்டாகும். எதிலும் நேர்மறை எண்ணத்துடன் செயல்படுவது நல்லது. புதிய முதலீடுகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்ப்பது நல்லது. பழைய நினைவுகளை ஒரு விதமான சோர்வு உண்டாக்கும். இன்றைய நாள் ஆதரவு கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது நல்லது. வெளியூர் தொடர்பால் மேன்மை உண்டாகும். ஜாமீன் விஷயங்களில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. தொழில் சார்ந்த செயல்களில் எண்ணிய முடிவு கிடைக்கும். குடியுரிமை சார்ந்த பிரச்சனைகள் குறையும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். இன்றைய நாள் அமைதி வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தனவரவுகளால் சேமிப்புகள் அதிகரிக்கும். சமூக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். தந்தை வழி உறவுகளின் மூலம் அனுகூலம் உண்டாகும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பழைய பிரச்சனைகள் குறையும். இன்றைய நாள் கவனம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு தந்தையிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். சமூக பணிகளில் சாதகமான சூழல் உண்டாகும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். வியாபார பணிகளில் போட்டிகள் உண்டாகும். காப்பீடு பணிகளின் மூலம் ஆதாயம் உண்டாகும். இன்றைய நாள் உதவி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். எதிர்பார்த்திருந்த மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உறவினர்களின் வருகை மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வியாபார பணிகளில் போட்டிகள் குறையும். பழைய நண்பர்களை சந்திப்பீர்கள். இறை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் தேர்ச்சி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம்.
கும்ப ராசிக்காரர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் பொறுமை வேண்டும். எதிலும் திருப்தி இல்லாத மனநிலை உண்டாகும். அரசு தொடர்பான பணிகளில் கவனத்துடன் இருப்பது நல்லது. சந்தேக உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத அலைச்சல்களால் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். இன்றைய நாள் விவேகம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் வழியில் அனுகூலம் உண்டாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரும். வெளிப்படையான பேச்சுக்களின் மூலம் நட்பு அதிகரிக்கும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உண்டாகும். போட்டிகளில் பங்கு பெற்று வெற்றி பெறுவீர்கள். இன்றைய நாள் நன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.